Kala Master அவர்கள்கிட்ட தளபதியோட அரசியல் வருகை குறித்து கேட்டதுக்கு எம்ஜிஆர் அவர்களும் சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்தாரு, கலைஞர் அவர்களும் சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்தாரு. ஸோ அதனால தளபதியும் அதே மாதிரி வர்றது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. நான் கூட ஃபர்ஸ்ட் டான்ஸ் மாஸ்டரா இருந்தேன், அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் ஹெட்டா இருந்தேன், தென் அதுக்கப்புறம் ஜட்ஜா ஆனேன். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு படியா தான் தளபதியும் வராரு. அந்த தளபதி நிறைய படங்கள் மூலமா மக்களை கரைச்சு குடிச்சவர். ஸோ அதனால அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யட்டும், ஏன்னா மக்கள் சந்தோஷமா இருந்தா தான் நாம சந்தோஷமா இருக்க முடியும், மக்கள் இல்லாம நாம இல்லை அப்படின்ற மாதிரி தளபதியோட தமிழக வெற்றி கழகம் குறித்து பயங்கர பாசிட்டிவா welcome பண்ணியிருக்காங்க. அண்ட் பரவாயில்ல, திரைத்துறையில இருந்து ஒருத்தவங்க சப்போர்ட்டா பேசியிருக்காங்க தளபதிக்கு. அண்ட் ஆல்சோ kala master அவர்களுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு ஃபேவரட்டான டான்சரும் தளபதி தான். நிறைய இன்டர்வியூஸ்ல தளபதியோட டான்ஸை அவங்க பாராட்டி பார்த்துருக்கோம். அதுவும் மெயினா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, தளபதி வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சாங்ல டான்சர்ஸை பார்க்காம ஹீரோஸ் எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் டான்சர்ஸ் பயங்கரமா ஆடுவாங்க, ஸோ மக்கள்லாம் அவங்கள தான் பார்ப்பாங்க. பட் தளபதி வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் அவர் டான்ஸை பிடிச்சி ஹீரோ ஆடுறதை பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக ஹிட் 3 ரிலீஸ் அப்போ நானி அவர்களை இன்டர்வியூ எடுத்தப்ப கூட ஷேர் பண்ணாங்க. ஸோ 200 ரூபாய்க்காக தளபதியை விமர்சனம் பண்ற செலிபிரிட்டிஸ்க்கு மத்தியில் இவங்க எவ்வளோ பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம விஜய் ஃபோர்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.